தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.
ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகமானது பலவிதமான செய்திகளை துணித்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்டர்நெட் மூலமாக 24 மணி நேரமும் செய்திகள் பரப்பி கொண்டிருக்கிறது. வேதாகம போதனைகளும் அதனுடைய வியாக்கியானங்களும் தேவனுடைய செய்திகளும் உலகம் முழுவதும் இன்டர்நெட் மூலமாக நாட்களே பெருகி கொண்டிருக்கிறது. நூதனமான உபதேசங்கள், அந்நிய போதனைகள் கூட இந்நாட்களில் பலவிதத்திலும் பரம்பி காணப்படுகிறது. ஆனால் பிதாவாகிய தேவனுடைய சத்தம் என்ன சொல்லுகிறது என்றால், இயேசுவுக்கு செவி கொடுங்கள் என்று நம்மை எச்சரிக்கிறது. கடைசி நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய சத்தத்துக்கு நேராக நம்முடைய செவிகளை நாம் திருப்ப வேண்டும். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்துக் கொண்டு உயர்ந்த மலையின் மேல் தனியே அவர் கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக அவர் மறுரூபமாகிறார். அங்கே அவருடைய வஸ்திரம் உறைந்த மலையைப் போல் பூமியில எந்த மண்ணானாலும் வெளுக்கக்கூடாத வெண்மையாய் பிரகாசித்தது. அப்பொழுது மோசேயும் எலியாவும் இயேசுவுடனே கூட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். உடனே பேதுரு இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், போதகரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக 3 கூடாரங்களை போடுவோம் என்று பயந்து தான் பேசுகிறது இன்னதென்று அறியாமல் அவர் பேசுகிறார். இயேசுவை மோசே எலியாவோடு அவர் ஒப்பிட்டு 3 கூடாரங்களை போடுவோம் என்கிறார். அநேக வேளைகளில் நாமும் என்னத்தை பேசுகிறோம் என்று அறியாமல் பேசுகிறோம். இயேசுவை தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்று சொல்லுகிறவர்கள் காணப்படுகிறார்கள். வேதம் காட்டாத வேறொரு இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறவர்களும் உண்டு. இயேசுவின் வல்லமையை மட்டுப்படுத்தி அவரை சாதாரண நபரை போல கருதுகிறவர்களும் இந்நாட்களில் இந்த உலகத்தில் காணப்படுகிறார்கள். அந்த வேளையிலே மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது. அது மகிமையுள்ள தேவனின் முழக்கத்தின் சத்தம். அது வல்லமையும் மகத்துவமுள்ள சத்தம். கேதுரு மரங்களை முறிக்கிற சத்தமாய் காணப்பட்டது. அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும் சத்தம், காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிற சத்தம், பெண் மான்களை ஈனும்படி செய்கிற சத்தம். அந்த சத்தம் மேகத்திலிருந்து உண்டானது.
மேகஸ்தம்பமாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் நிழலிட்ட அந்த மேகம் அது. அந்த மேகத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களோடு அநேக வேளைகளை தேவன் பேசினார். சாலமோன் தேவாலயத்தை பிரதிஷ்டை செய்த போது மேக ஸ்தம்பம் இறங்கி தேவாலயத்தை முற்றிலுமாக நிரப்பினது. அந்த மேகத்தின் வழியாதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதே மேகத்திலிருந்து தேவன் பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் பார்த்து கூறினார், என்னுடைய நேசகுமாரனாகிய இயேசுவுக்கு செவி கொடுங்கள் என்று. மோசே என்கிற தீர்க்கதரிசி கூட, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் செவி கொடுப்பீர்களாக என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். அவர் வேத வசனத்தின் மூலமாய் உங்களோடு கூட பேசுகிறதான பொழுது நீங்கள் அந்த வார்த்தையின்படி நீங்கள் கீழ்ப்படியும்படியாக உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசுவின் சத்தத்தை கேட்டு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறதான பொழுது நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நாட்களை இந்த வார்த்தையின் மூலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் எங்களோடு கூட பேசுகிற தேவன், நீர் எங்களோடு கூட இடப்படுகிற தேவன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். அந்த சத்தத்துக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் செவி சாய்த்து அதன்படி செய்வதற்கு ஒவ்வொருவருக்கும் தேவன் நீர் கிருபை கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் செய்கிறதான பொழுது எங்கள் வாழ்க்கையிலே ஜீவன் உண்டு, பலன் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, விடுதலை உண்டு ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் அப்படி நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்து அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.